Hundred fifty ninth birth anniversary of Srimad Anagarika Dharmapala, seventeenth September two thousand twenty three, Mahabodhi Society Chennai Centre. So Anagarika Dharmapala வந்து நூற்றி ஐம்பத்தொன்பது ஆண்டுகள் அனிவர்சரி வந்து இங்கே வந்து கடந்த வருடம் கொண்டாடப்பட்டிருக்கின்றது. அது குறித்தான ஒரு பதிவு இருக்கின்றது. எனவே சென்னை அவுக்கல புத்தர் சிலையினுடைய ஒரு புகைப்படம் இங்கே காணப்படுகின்றது. எனவே இவர்தான் இந்த பௌத்த ஆலயத்தினுடைய பொறுப்பாளர், ஜப்பான் நாட்டைச் சேர்ந்தவர். இது முகப்பு. மோடிஜி அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றார். மிகவும் அமைதியாக இருக்கின்றது. வெசாக் தோரணங்கள் இங்கே தொங்க விடப்பட்டுள்ளதை அவதானிக்கூடியதாக இருக்கின்றது. மிகவும் அமைதியாக காணப்படுகின்றது இந்த இடம். இங்கே ஒரு தியான நிலையிலும் காணப்படுகின்றார். ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டாவது வெசாக் பௌர்ணமி தினம் இங்கே கொண்டாடப்பட்டு வருகின்றது. தமிழ்நாட்டில், இந்தியாவில், சென்னையில் எக்மோரில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல பாருங்கள். இங்கே இருக்கக்கூடிய இன்றைய தினம் வெசாக் பண்டிகையுடைய இரண்டாவது தினம்தான் நான் இங்கே வந்து வந்திருக்கிறேன். பாருங்கள், நல்ல அழகான பௌத்த வர்ணத்தை பிரதிபலிக்கும் வகையில் இங்கே பல வர்ண பல்புகளும் தோரணங்களும் தொங்கவிடப்பட்டுள்ளன காணக்கூடியதாக இருக்கின்றது. மிகவும் அமைதியாக அழகான ஒரு பன்சலை தான் இந்த சென்னை நகருடைய மத்தியில் காணக்கூடியதாக இருக்கின்றது. நிறைய ஸ்ரீலங்கன் பௌத்த மக்கள் இங்கே வருகை தருவதாகவும் இதனை பராமரிப்பவர்கள் கூறியதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
சரி, அதாவது எக்மோர் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு முன்னாடி தான் இது வந்து இந்த பன்சல் இருக்குது. யாராவது வந்தால் நீங்களும் பார்த்துக்கிட்டு போகலாம். நன்றி.